எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு பதிவு படித்தேனா அதை பார்த்து எனக்கு சிரிக்கிறதா இல்லை எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு நிஜமாவே தெரியல சில வேலைகளில் சிலருடைய நேரம் இந்த மாதிரி தான் அமையும் அதில் ஒரு பதிவு என்ன அப்படின்னா ஆசாரம் பார்க்குறவன் காசிக்கு போன கதை அப்படிங்கிற கதை தான் அது சரிங்களா யாரையும் இது வந்து சொல்லி காட்டணுங்கிற விதத்தில் எடுக்கப்பட்ட பதிவு இல்லை படிக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல அதனால் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் சரிங்களா ஒரு ஊரில் ஒரு ஆசாமி இருந்தான் அவன் ரொம்பவும் சுத்தம் பார்க்கிற ஆள் அவனுக்கு எதை கண்டாலும் அருவறுப்பாக இருந்தது ஒரு சமயம் நம்ம ஆள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தான் கல்யாணம் முடிஞ்சு சாப்பாடு பந்தி ஆரம்பிச்சாச்சு நம்ம ஆள் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டான் சாப்பாடு பிர பிரமாதமாக இருந்துச்சு இவனுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருந்த ஆசாமி பால் பாயசத்தை உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தான் அப்போது எச்சல் நம்ம ஆள் மேலே தெரிச்சிருச்சு நம்ம ஆளு தான் ரொம்பவும் சுத்தம் பாக்குற இந்த கருமத்தை காசியில போய் தான் தொலைக்கிழம்பு நினச்சிக்கிட்டு மறுநாளே காசிக்கு கிளம்பி போனான் ஓகேங்களா அந்த காலத்தில் இப்போ மாதிரி பஸ் வசதி எல்லாமே கிடையாது வசதி இருக்கிறவங்க வண்டி கட்டிட்டு போவாங்க வசதி இல்லாதவங்க கால்நடையாகவே போவாங்க போய் சேரவே பல நாள் ஆகும் பகல் முழுக்க நடப்பாங்க இரவு நேரத்தில் ஏதாவது சத்திரத்திலோ அல்லது யார் வீட்டு திண்ணையிலோ படுத்து தூங்கி விட்டு மறுநாள் பயணத்தை தொடங்குவாங்க இப்படி மற்றவங்க தங்கிறதுக்கு வசதியாக அந்த காலத்தில் பெரிய திண்ணைகள் வைத்து வீடு கட்டினாங்க திண்ணையில் வந்து தங்குறவங்களுக்கு சாப்பாடோ அல்லது நீர்மூரோ அல்லது தங்கள் சக்திக்கு முடிஞ்ச ஏதோ ஒன்றை அவங்களுக்கு சாப்பிட கொடுப்பாங்க நம்ம ஆள் பகல் முழுக்க நடந்து இரவில் ஒரு வீட்டு திண்ணையில் வந்து போடத்தான் அந்த வீட்டு ஆள் வந்து ஐயா அவங்களை பார்த்தால் ரொம்ப தூரம் நடந்து களைச்சி போனவங்க மாதிரி தெரியுது வாங்க ஐயா வந்து சாப்பிட்டுட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு படுங்க என்றார் நம்ம ஆளுக்கு நல்ல பசிதான் ஆனால் ஆச்சாரம் தடுத்தது கடைசியில் வயிறு தான் ஜெயிச்சது நம்ம ஆள் சாப்பிட சம்மதிக்கவும் அந்த ஆள் தன்னோட மனைவியை கூப்பிட்டு இவனுக்கு சாப்பாடு போட சொன்னார் கை கால் சுத்தம் பண்ணிவிட்டு விட்டு சாப்பிட உட்காந்த நம்ம ஆள் அம்மா எனக்கு இளைய சாப்பிட்டு தான் பழக்கம் அதனால இலையிலே பரிமாறுங்கன்னு சொல்றாங்க கொஞ்சம் யோசித்த அந்த அம்மா சரி என்று சொல்லி ஒரு இலையை கொண்டு வந்து போட்டு சாப்பாடு பறினா பரிமாறினாங்க சும்மா சொல்லக்கூடாது சாப்பாடு அருமையாக இருந்துச்சு நம்ம ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டான் சாப்பிட்டு முடித்து இலையை எடுக்கும்போது அந்த அம்மா ஓடி வந்து ஐயா நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பத்திரமா எடுத்துகிட்டு போனாங்க இதை பார்த்தா நம்ம அழு தூக்கி வீசி ஏறி போகிற இலைக்கு என்னத்துக்கு இவ்வளவு பத்திரமா எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்க அந்த அம்மா இந்த ஊரில் வாழை இலை கிடைக்கிறது குதிரை கொம்பு தான் என்னோட மாமனாரும் உங்களை போலவே வாழை இலையில் சாப்பிட்றாள் அவருக்காக ஒரே ஒரு வாழை இலை வாங்கி வச்சுருந்தோம் அவர் சாப்பிட்டதும் அதை கழுவி பத்திரமா எடுத்து வச்சிருவோம் நீங்கள் வந்து வாழை இழையில் தான் சாப்பிடுவேன்னு சொன்னதும் இலை இல்லைன்னு சொல்லவும் மனசே வரலை உங்களை பட்டினியாக போடவும் மனசு வரல அதனால் என்னோட மாமனார் சாப்பிட்ற இலையிலேயே உங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இப்போ பத்திரமா எடுத்து வைக்கிறேன்னு சொல்லவும் இவனுக்கு சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் தொண்டையிலே சிக்கிக்கிட்ட மாதிரி ஆகி போச்சு சரி இந்த கருமத்தையும் காசியில் போய் தவச்சிடுவோம்னுச்சிக்கிட்டு படுத்து மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பத்தில் அன்றைக்கு பகலெல்லாம் நடந்து ஒரு ஒரு வீட்டில் நடந்துவிட்டு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான் அந்த வீட்டம்மா இவனை பார்த்ததும் ஐயா சாப்பாடு சூடா இருக்கு வந்து ஒரு வாய் சாப்பிட்டுப் படுங்க என்றதும் நம்ம ஆள் முன்னெச்சரிக்கையாக வாழையில் வேண்டாம்னு சொல்லிட்டு தினமும் புழங்காத பாத்திரம் இருந்தால் அதில் சாப்பாடு போடுங்க என்றார் அந்த அம்மா ஒரு அறைக்குள் போய் ரொம்ப நேரம் தேடி துருவி ஒரு மண் பாத்திரத்தை கொண்டு வந்து அதில் அவனுக்கு சாப்பாடு போய்த்தாள் திருப்தியாக சாப்பிட்ட இவன் மண் பாத்திரத்தை கிணற்றடி கொண்டு போய் கழுவ ஆரம்பித்தான் கை தவறி விழுந்து மண் பாத்திரம் உடைஞ்சு போச்சு இதை பார்த்ததும் அந்த வீட்டில் இருந்த ஒரு கிழவி குய்யோ முய்யோ என்று கத்த ஆரம்பிச்சுட்டது என் பொறுத்து சாக கடந்த கடைசி காலத்தில் இந்த பாத்திரத்தில் தான் அவர் கை கழுவி வாய் கொப்பளிப்பார் என்னோட கடைசி காலத்துக்கும் இது உதவும்னு பத்திரமா வச்சிருந்தேன் அதை இந்த பாவை இப்படி போட்டு உடச்சிட்டானேன்னு அலறிச்சு நம்ம ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு இருந்தாலும் இருக்கவே இருக்கு காசி அங்கே போய் இந்த கருமத்தையும் தொலைச்சிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு படுத்தார் மறுநாள் எழுந்து நடக்க ஆரம்பிச்சான் அன்னைக்கு ராத்திரி ஒரு வீட்டு திண்ணையில் தங்கினான் அந்த வீட்டில் இருந்த பாட்டி இவனை சாப்பிட சொன்னான் இவன் முன்னெச்சரிக்கையா இலை பாத்திரம் எதுவும் வேண்டாம் நான் கையை நிற்றேன் நீங்க கரண்டியிலே எடுத்து போடுங்கன்னு சொன்னதும் அந்த பாட்டியும் அவன் சொன்னது மாதிரியே செய்ய வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்தான் அங்கிருந்து ஒரு மாட பிறையில் வெத்திலை பாக்கு இருந்தது பாட்டி நமக்குதான் வச்சிருக்கு போல இருக்கு என்று நினைச்சு இவன் பாக்கை எடுத்து வாயில் போட்டு கடித்தான் இவன் கடிச்சதும் பாக்கு உடைப்படுற சத்தம் உள்ளே இருந்த பாட்டிக்கு கேட்டதும் பாட்டி குடுக்குடுன்னு ஓடி வந்து என்னன்னு விசாரித்தாள் இங்க இருந்த பாக்கை எடுத்து வாயில போட்டு கடிச்சேன் அந்த சத்தம் தான்னு நம்ம ஆள் சொல்ல பரவாயில்லையே உன் பல்லு ரொம்ப பலமாக தான் இருக்கு நான் இந்த பார்க்க பத்து நாளாக வாயில் போட்டு கடிக்க முடியாமல் எடுத்து வச்சிருந்தேன் நீங்கள் ஒரே கடியில் கடிச்சு வச்சுட்டீங்கன்னா நீங்கள் பலசாலிதான்னு பாராட்டு பத்திரம் வாசிச்சாச்சா நம்ம ஆள் ரொம்பவும் நொந்து போயிட்டான் போதுமுடா சாமி காசிக்கு போன லட்சணம்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் தன்னோட ஊருக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டான் இதுதான் ஆசாரம் பார்க்குறவன் காசிக்கு போன கதை இது சம இதை வந்து நான் வந்து நகைச்சுவைன்னு எடுத்துக்கிறதா இல்லை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல இதை படிக்கும்போது இதை கேட்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள் நான் மறுபடியும் உங்களை ஒரு வீட்டில் சந்திக்கிறேன் இன்னும் பண்ண போயிட்டு வரேன் டாட்டா